குவைத்தின் சுற்றுலா தலங்கள் பெரும்பாலும் குவைத் நகரத்தை சுற்றியே அமைந்திருக்கின்றன. அவற்றில் தனித்துவமான ஒன்று குவைத் டவர்ஸ் என்று அழைக்கப்படும் 3 கோபுரங்கள். 1979ஆம் ஆண்டு கட்டப்பட்ட இது இஸ்லாமிய மற்றும் நவீன கட்டடக்கலை பாணியை கலந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. 3 கோபுரங்களில் உயர்ந்த கோபுரம் 187 மீட்டர் உயரம் கொண்டதாக இருக்கிறது. இதில் அமைந்துள்ள பார்வையாளர் மாடத்தின் வழியாக குவைத் நகரை சுற்றியுள்ள பகுதிகளை கண்டு ரசிக்க முடியும். இந்த கோபுரத்தில் பரிசு பொருள் அங்காடி மற்றும் உணவகமும் அமைக்கப்பட்டுள்ளது. குவைத்தின் மிகப்பெரிய மசூதியான கிராண்ட் மசூதி அதன் பாரம்பரியமான இஸ்லாமிய கட்டிடக்கலைக்கு பெயர் பெற்றது. பாரசீக கட்டடக்கலையின் சில கூறுகளும் இணைந்து இந்த வழிபாட்டுத் தலத்தை அழகான கலை படைப்பாக காட்சிப்படுத்துகின்றன. இந்த மசூதியின் குவி மாடத்தில் குரானில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி கடவுளின் 99 பெயர்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. அரச குடும்பத்தினருக்கு சொந்தமான சீஃப் அரண்மனை குவைத்தின் முக்கியமான இடங்களில் ஒன்றாக இருக்கிறது. இதனை யாரும் உள்ளே சென்று சுற்றி பார்க்க முடியாது. வெளியில் உள்ள தோட்டங்கள் மற்றும் அரண்மனையின் வெளிப்புற அழகை மட்டுமே கண்டு ரசிக்க முடியும். அரச குடும்பத்தினர் யாரும் இங்கு வசிக்கவில்லை என்ற போதும் கொண்டாட்டங்களின் போது எல்லோரும் கூடும் இடமாக இது இருக்கிறது. குவைத்தின் பயான் பகுதியில் அமைந்துள்ள பயான் அரண்மனை சமகால மற்றும் இஸ்லாமிய கட்டடக்கலை இணைந்த ஒரு தனித்துவமான கட்டமைப்பாக இருக்கிறது. குவைத்தின் அமீரின் பிரதான அரண்மனையாக கருதப்படும் இது 13,99,500 சதுர மீட்டர் பரப்பளவில் பரந்து விரிந்து இருக்கிறது.
குவைத்தில் குவாட்சியா என்னும் இடத்தில் அமைந்திருக்கும் கண்ணாடி மாளிகை காண்போரை வியக்க வைக்கிறது. இத்தாலியை பூர்வீகமாக கொண்ட லிடியா என்பவருக்கு சொந்தமான இந்த வீடு கண்ணாடி மாளிகையாக உருவான கதை சுவாரஸ்யமானது. ஒரு நாள் லிடியாவின் மகள் ஜலீலா கண்ணாடி ஒன்றை உடைத்து விட்டார். சிறு சிறு துண்டுகளாக உடைந்து போன கண்ணாடியைக் கொண்டு அலங்கார வேலைப்பாடு ஒன்றை செய்தார் லிடியா. அது அழகாக இருப்பதாக எல்லோரும் சொல்ல, கண்ணாடி துண்டுகளைக் கொண்டு வீட்டை அலங்கரிக்கும் பணிகளை சிறுக சிறுக மேற்கொண்டார். ஒரு வழியாக வீட்டின் தரைதளம் முதல் சுவர்கள், மேற்கூரை என எல்லா இடங்களும் கண்ணாடி துண்டுகளால் அலங்கரிக்கப்பட்டு மின்னியது. அப்போது முதல் இது சுற்றுலா தலமாக மாறிவிட்டது. விதவிதமான சுவைகள் கொண்ட உணவு வகைகளும் குவைத்தில் கிடைக்கின்றன. குவைத் மக்களின் மனம் கவர்ந்த உணவாக இருப்பது மக்பூஸ். பிரியாணியைப் போலவே சமைக்கப்படும் இந்த உணவு வகை ஆடு அல்லது கோழி இறைச்சி கொண்டு தயாரிக்கப்படுகிறது. பாஸ்மதி அரிசி, இறைச்சி மற்றும் வெங்காயம், இஞ்சி, பூண்டு உள்ளிட்ட பொருட்களை சேர்த்து மக்பூஸ் செய்யப்படுகிறது. பால், முட்டை, சர்க்கரை, குங்குமப்பூ, ஏலக்காய் உள்ளிட்ட பொருட்களை பயன்படுத்தி செய்யப்படும் கேர்ஸ் ஒகைலி என்னும் கேக் வகை குவைத்தில் மிகவும் பிரபலமானதாக இருக்கிறது. இது தமிழ்நாட்டில் தயாராகும் உளுந்து வடையைப் போல நடுவில் சிறு துளையிட்டு செய்யப்படுகிறது. மஹலாபியா எனப்படும் மில்க் புட்டிங் குவைத்தில் ருசி பார்க்க வேண்டிய உணவு வகைகளில் ஒன்றாக இருக்கிறது. மக்காச்சோள மாவு, பால் மற்றும் சர்க்கரை ஆகிய பொருட்களைக் கொண்டு மஹலாபியா செய்யப்படுகிறது. அரிசி கொண்டு செய்யப்படும் மக்லூபா என்னும் உணவு வகை சைவம் மற்றும் அசைவம் என இரண்டு விதமாக செய்யப்படுகிறது. கேரட், கத்தரிக்காய் போன்ற காய்கறிகளைக் கொண்டு சைவமாகவும், கோழி அல்லது ஆட்டு இறைச்சி கொண்டு அசைவமாகவும் மக்லூபா ரைஸ் செய்யப்படுகிறது. பல்வேறு நாடுகளின் மக்களை தன்னோடு இணைத்துக் கொண்டு உலகில் மிக பெரும் பொருளாதார சக்திகளில் ஒன்றாக உருவெடுத்திருக்கும் குவைத் வியக்க வைக்கும் நாடுகளில் ஒன்றாக இருக்கிறது.